மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
கிழக்கிலிருந்து பொது வேட்பாளர் ஒரு பெண்ணாக தேர்வு நடைபெற வேண்டும். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவிப்பு.
பொது வேட்பாளர் குறிப்பிட்ட சில தரப்பினரின் அரசியல் நலன்களை பிரதிபலிப்பவராக விளங்கக்கூடாது. அவர் tamil மக்களின் குறியீடாக நிறுத்தப்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தை அடையாளப்படுத்தும் வகையில் கிழக்கிலிருந்து வேட்பாளர் தேர்வு நடைபெற வேண்டும். அவ்வேட்பாளர் பெண்ணொருவராக இருப்பின் உத்தமம் எனவும் தெரிவித்துள்ளது. srilanka வின் அரசு தலைவர் தெரிவு செய்யும் தேர்தல் தொடர்பான பேச்சுக்கள் முனைப்பு பெற்றுள்ள நிலையில் கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு பொறிமுறைக்குள் சிக்குண்டு இன விடுதலை வேண்டி நிற்கும் ஈழத்தமிழ் மக்கள் தமது அரசியல் விடுதலை பயணத்தில் இத்தேர்தல் களத்தினை தங்கள் நலன் சார்ந்து எவ்வாறானதாக கையாள வேண்டும் என்பதில் கடந்த கால அனுபவங்களை பரிசீலனை செய்து இனியாவது சுதாரித்து முன்னகர வேண்டிய அவசிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இரண்டாயிரத்தி ஒன்பதிற்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகள் காலத்தின் சாணக்கியம் ராஜதந்திரம் என்னும் பெயரில் வெற்றி வாக்குறுதிகளை மாத்திரமே நம்பி tamil தரப்புகளால் முன்னெடுக்கப்படும் பேரம் பேசும் இணக்க அரசியலினால் தமிழின வலிப்பிலிருந்து தாயகத்தின் ஒரு அங்குல நிலத்தையேனும் காப்பாற்ற முடியவில்லை என்பதோடு tamil மக்களும் tamil தேசிய அரசியல் கட்சிகளும் உதிரிகளாக்கப்பட்டுள்ளமையும் அது உளவியல் ரீதியில் தோல்வி மற்றும் அடிமைத்துவ மனநிலையினை மக்களிடையே விதைப்பதிலுமே வெற்றி அடைந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளது. ஈழத்தமிழ் மக்களை அரசியல்படுத்தி அணி திரட்டுதல், போரிற்கு பின் மக்களிடையே உள்ள தோல்வி மனோநிலையினை அகற்றுதல், வடக்கு கிழக்கிற்கான பொருளாதார கட்டமைப்பை நிறுவுதல், அரசற்ற தரப்பாக பன்னாடுகளை கையாள்வதற்கான வெளிவிவகார கொள்கை மற்றும் கட்டமைப்பை உருவாக்குதல், பன்னாட்டு சமூகத்தில் கூட்டாக தமிழரின் குரலை முன்வைத்தல், வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் தொடர்ச்சியான கட்டமைக்கப்பட்ட இன வலிப்பினை தடுத்து நிறுத்துதல், அதிகார பகிர்வோடு எவ்விதத்திலும் தொடர்பற்ற srilanka ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பிற்கு உட்பட்ட பதிமூன்றாம் திருத்தத்திற்கு அப்பால் tamil அரசியலை நகர்த்துதல், ஓர் அரசற்ற தரப்பாக எமது tamil சமூகத்தினால் அடைந்து கொள்ளப்பட்டிருக்க வேண்டிய மேற்குறிப்பிட்ட விடயங்கள் எதனையும் சாதித்திராத tamil அரசியல் தரப்புகள் தொடர்ந்தும் பேரம் பேசும் அரசியலால் இனியும் எதையாவது சாதிக்கும் என்பதில் நம்பிக்கை இல்லை.
tamil அரசியற் கட்சிகளும் குடிமக்கள் சமூகத்தினரும் tamil மக்களின் பின்னோக்கிய இந்நிலையிலாவது தம்மை சுதாரித்து கொண்டு tamil அரசியலின் பாதையினை மீளச் சரிவர தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
மொட்டு மற்றும் சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் சஜித்துடன் கைகோர்ப்பு.
எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களது நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு தமது ஆதரவை நல்கும் நோக்கில் srilanka பொதுஜன பெரமுன மற்றும் srilanka சுதந்திர கட்சியின் மேலும் பல மாகாண சபை உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர். பொலனறுவை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான நந்தசேன ஹேரத் srilanka பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் திருமதி ஆரியவதி கலபதி srilanka பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி கம்பகா மாவட்டத்தில் இருந்து மேல் மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட திலீப் குமார ராஜபக்ஷ மற்றும் srilanka பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி களுத்துறை மாவட்டத்தில் இருந்து மேல் மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட அனில்குமார விஜயசிங்க ஆகியோர் அண்மையில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர். அவ்வாறே srilanka சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி கம்பகா மாவட்டத்தில் இருந்து மேல் மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட ரென்ஸ்ரீ வாரகொட மற்றும் களுத்துறை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரசன்ன விதானகி ஆகியோரும் நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர்.
வடகிழக்கில் tamil வாக்குகளை அறுவடை செய்ய ஆசிரியர்களை மையப்படுத்திய ஜேவிபியின் திட்டம்.
வடக்கு கிழக்கில் tamil வாக்குகளை அறுவடை செய்ய ஜேவிபி படாத பாடுபட்டு வரும் நிலையில் ஆசிரியர்களை மையப்படுத்தி தனது அரசியலை நகர்த்த தொடங்கியுள்ளது. அவ்வகையில் பாடசாலை அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு எதிர்வரும் ஜூன் மாதம் பனிரெண்டாம் திகதி நாடு முழுவதும் உள்ள நூற்று ஒரு கல்வி வலயங்களிலும் போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. அத்துடன் இருபத்தி ஆறாம் திகதி சுகையின விடுமுறை போராட்டம் நடத்தப்பட உள்ளதாகவும் அறிவித்துள்ளது. தமது போராட்டங்கள் தொடர்பில் விளக்கமளிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஜேவிபி சார்பு அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று மாலை யாழ்ப்பாணத்தில் நடாத்தியிருந்தது. ஊடக சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்க யாழ்ப்பாண பிரதிநிதிகள் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டிருந்தனர். தமிழர்களது விடுதலை போராட்டத்தை தோற்கடிக்க ஜேவிபியே முக்கிய பங்காற்றியதாக கட்சி முக்கியஸ்தர் லால்காந்த் முன்னாள் இராணுவத்தினர் மத்தியில் ஆற்றிய உரை tamil மக்களிடையே கடும் சீற்றத்தை தோற்றுவித்துள்ளமை தெரிந்ததே.
கார்த்திகை மலர் பாதணி விவகாரம் தமிழர்களின் அரசியலை மிதித்தளிப்போம் என கூறுகிறது அரசு. அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவிப்பு.
கார்த்திகை மலர் மிதிபடும் ஒன்றாக்கியதன் மூலம் தமிழர்களின் அரசியலை மிதித்தளிப்போம் என பகிரங்கமாகவே கர்ச்சிப்பதாகவே உள்ளது என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பிரபல பாதணி உற்பத்தி நிறுவனமான டிஎஸ்ஐ கம்பெனி அண்மையில் சந்தைப்படுத்தியுள்ள தனது உற்பத்தி ஒன்றில் கார்த்திகை மலரை பதிவிட்டுள்ளது. இது இலங்கையின் பேரினவாத அரசியல் முதலாளித்துவத்தினையும் எந்த அளவிற்கு ஆக்கிரமித்துள்ளது என்பதை காட்டுவதோடு தமிழர்களின் அரசியல் அடையாளங்களில் ஒன்றாகிய கார்த்திகை மலரை மிதிபடும் மிதிக்கப்படும் ஒன்றாக்கியதன் மூலம் தமிழர்களின் அரசியலை மிதித்து அழிப்போம் என பகிரங்கமாகவே கர்ச்சிப்பதாக உள்ளது. இதனை வன்மையாக கண்டிப்பதோடு tamil உணர்வு மிக்க தேசப்பற்றாளர்கள் இதற்கு தகுந்த பாடத்தை வெளிப்படுத்த வேண்டும். யாழ் தெல்லிப்பளையில் பாடசாலை இல்ல விளையாட்டுப் போட்டி ஒன்றில் இம்மலர் அலங்காரத்திற்கு பாவிக்கப்பட்ட போது அப்பாடசாலையின் அதிபர் உட்பட ஆசிரியர்களை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தினர். இதேபோன்று மேற்படி குறித்த பாதணி கம்பெனியின் திட்டமிடல் வடிவமைப்பு சந்தைப்படுத்துனர்கள், விற்பனை முகவர்கள் என பல தரப்பினரையும் போலீசார் விசாரணைக்கு உட்படுத்துவார்களா? சந்தையில் விற்பனைக்கு விடப்பட்டுள்ள பாதணிகளை மீளப்பெற அதிகாரத்தை பயன்படுத்துவார்களா என போலீஸ் மா அதிபரை கேட்கின்றோம். எமது எதிர்ப்பு பாதணிக்கும் பாதணி கம்பெனிக்கும் எதிரானது மட்டுமல்ல, அது அதற்கு பின்னால் இருக்கும் அரசியலுக்கும் அதன் சக்திகளுக்கும் எதிரானதுமாகும். பல லட்சம் உயிர்கள் எமது அரசியலுக்காக கொல்லப்பட்ட பின்னரும் எமது அரசியலை கைவிடாத தேசமாக ஒன்று திரண்டு எதிர்ப்பு காட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். இச்சந்தர்ப்பத்தில் அமைதி காப்போம் எனில் எமது அரசியலுக்கு நாமே எதிரிகளாவோம் என தெரிவித்துள்ளார்.
ranil wickremesinghe ஒருபோதும் சர்வஜன வாக்கெடுப்பொன்றுக்கு செல்ல மாட்டார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவிப்பு.
ஜனாதிபதி தேர்தலை வெல்ல முடியாத ஜனாதிபதி ranil wickremesinghe ஒருபோதும் சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றுக்கு செல்ல மாட்டார் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க புதன்கிழமை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் சர்வஜன வாக்கெடுப்பில் வெல்ல முடியுமானால் நிச்சயமாக அவரால் ஜனாதிபதி தேர்தலுக்கு செல்ல முடியும் என பாராளுமன்ற உறுப்பினரான அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பசில் ராஜபக்ஷவும் தேர்தலுக்கான எத்திட்டங்களையோ அல்லது நோக்குகளையோ கொண்டிராத நிலையில் அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த முயல்வதாக அனுரகுமார திசநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
லண்டனில் இருந்து சென்று அம்மாவின் பல்லை உடைத்த மகள், சாவகச்சேரியில் சம்பவம்.
யாழ்ப்பாணத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியை ஒருவர் லண்டன் வாழ் மகளால் தாக்குதலுக்கு உள்ளான சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஆசிரியை இரு பிள்ளைகள் உள்ள நிலையில் தாயார் தனது மகனுக்கு தனது சொத்துக்களை எழுதி வைத்ததே தாக்குதலுக்கு காரணம் என தெரிய வந்துள்ளது.
இறுதி யுத்தத்தில் முல்லைத்தீவில் கணவனை இழந்த ஆசிரியை மிகுந்த சிரமத்தின் மத்தியில் வளர்த்து வந்த நிலையில் மகள் தாயின் விருப்பமின்றி காதல் திருமணம் செய்து லண்டனுக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. மகனும் பொறியியல் படிப்பை முடித்து வெளிநாட்டில் வேலை செய்து வந்த நிலையில் தனது சகோதரி மற்றும் பிள்ளைகளுடன் அவர் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. வன்னியில் இடம்பெயர்ந்து தங்கியிருந்த போது கிளிநொச்சி நகர பகுதியில் பதினைந்து பரப்பு காணியை வாங்கி தற்காலிகமாக வீடு அமைத்து தங்கியிருந்ததாக தெரிய வருகின்றது. அத்துடன் யாழில் ஏ ஒன்பது வீதியோரமாக உள்ள கோடிக்கணக்கான மதிப்புள்ள எட்டு பரப்பு காணியுடன் கூடிய வீடும் தாயின் பெயரிலேயே இருந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொறியியலாளரான மகனுக்கு யாழ்ப்பாணத்தில் திருமணம் நடந்தபோது திருமணத்திற்கு அழையா விருந்தாளியாக லண்டனில் இருந்து தனது பிள்ளைகள் இருவருடன் மகள் வந்துள்ளார். திருமணம் முடித்து அடுத்த நாளே மகள் தனக்கு யாழ்ப்பாணத்தில் தாயின் வீடு மற்றும் கிளிநொச்சி காணிகளை எழுதி தருமாறு கோரியுள்ளார். ஆனால் தாய் அதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் தற்போது யாருக்கும் காணி எழுதி கொடுக்க மாட்டேன் என கூறியுள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் சகல சொத்துக்களையும் மகனின் பேரிலேயே தாய் எழுதி வைத்துள்ளார். இதனை கேள்விப்பட்ட மகள் கடந்த சில நாட்களுக்கு முன் லண்டனில் இருந்து வந்து தாயுடன் கடும் சண்டையிட்டதாக தெரிய வருகின்றது. அதன்போது வாக்குவாதத்தின் போது ஹெல்மெட்டால் தாயை தாக்கியதை அடுத்து கணவனின் சகோதரியுடன் மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடிவிட்டதாக தெரிய வருகின்றது. இதன் பின்னர் தாயை உறவுகள் மீட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தாய் போலீசாரிடம் முறையிட மறுத்து வருவதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சகோதரியால் தாயார் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து நாடு திரும்பிய மகன் தற்போது போலீசாரிடம் முறையிட நடவடிக்கை எடுத்து வருகின்றதாகவும் கூறப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன இந்திய செய்திகள்.
புதுச்சேரியில் அடித்துக் கொல்லப்பட்ட இளைஞன்.
புதுச்சேரியில் இளைஞர் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இளைஞரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி வம்பா கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் நேற்று மாலை மர்ம நபர்களால் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டார். இதனால் மீனவ கிராமமான வம்பா கீரைப்பாளையத்தில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திக், அசோக், பரணி, ஸ்ரீகாந்த் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் இன்னும் பலர் இருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ரயில் நிலையம் செல்லக்கூடிய சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அங்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கப்படும். வழக்கில் இருந்து விடுபடாத அளவிற்கு தண்டனை கொடுக்கப்படும் என உறுதியளித்து போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு காவல் நிலையங்களில் இருந்து போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டுள்ளனர்.
நாளையுடன் இறுதி மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் நிறைவடைகிறது.
இந்திய நாட்டை அடுத்த ஐந்து ஆண்டுகள் யார் ஆளப்போகின்றார்கள், பிரதமர் நாற்காலியில் அமரப்போவது யார் என்பது குறித்து மக்கள் தீர்ப்பு எழுதி வருகின்றனர். ஏழு கட்டங்களாக நாடு முழுவதும் தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி நடைபெற்ற நிலையில் இறுதி மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் முதலாம் திகதி நடைபெறவுள்ளது. இதுவரை நானூற்று எண்பத்தி ஆறு தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்துவிட்டது. ஜூன் முதலாம் திகதி உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பீகார், இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், ஒடிசா, பஞ்சாப், சண்டிகர் ஆகிய எட்டு மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பத்தேழு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதிக்கும் அன்றைய தினம் தேர்தல் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரசாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுகின்றது. எனவே கன்னியாகுமரி யோகானந்தர் மண்டபத்திற்கு இன்று முதல் சென்று தியானம் மேற்கொள்கின்றார் மோடி. ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் செய்து வருகின்றது. ஜூன் ஒன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு தொடர்ந்து நடைபெற உள்ளது. மாலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகும். ஜூன் நான்காம் திகதி காலை எட்டு மணி முதல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். முதலில் தபால் வாக்குகளும் அதன் பின்னர் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளும் எண்ணப்படும். அன்று மதியத்திற்குள் இந்தியாவை அடுத்த ஐந்து ஆண்டுகள் யார் ஆட்சி செய்யப் போகின்றார்கள் என்பது தெரிய வந்துவிடும். செய்திகளில் தொடர்பென உலகச் செய்திகள்.
பிரித்தானிய பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது.
பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சிக்கு பின்னர் பிரித்தானியாவில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை நான்காம் திகதி பொது தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வியாழக்கிழமை நள்ளிரவு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அட்டவணைக்கு ஏற்ப நள்ளிரவு கடந்த ஒரு நிமிடத்தில் அறுநூற்று ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இடங்கள் வெற்றிடமாகியுள்ளது. பெரும் அதிருப்திகளை சந்தித்துள்ள ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி எதிர்வரும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை சந்திக்கும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற இடைக்கால தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களின் ஆளும் கட்சியினர் பெரும் தோல்விகளை சந்தித்திருந்த நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி வெற்றிகளை குவித்திருந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலிலும் தாக்கம் செலுத்தும் என கருத்து கணிப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இதனிடையே ஆளும் கட்சியை சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் அறிவித்துள்ளனர்.
தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு பிரதமர் ரிஷி சுனக் நாடு முழுவதும் பயணம் செய்து கன்சர்வேட்டிவ் கட்சியை பாதுகாப்பான விருப்பமாக விளம்பரப்படுத்தினார். அவரது பிரசாரம் சில சிக்கல்களை சந்தித்தது. அவரது தலைமைத்துவத்திற்கும் மூழ்கும் கப்பலின் கேப்டனுக்கும் இடையிலான ஒப்பீடுகளை குறிப்பிட்டுள்ளனர். கருத்து கணிப்பு முடிவுகளின்படி தொழிற்கட்சிக்கு சராசரியாக நாற்பத்தி ஐந்து வெற்றி வாய்ப்பும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இருபத்தி மூன்று வீத வெற்றி வாய்ப்பும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ராய்சிக்கு அஞ்சலி, ஆஸ்திரேலியா புறக்கணிப்பு.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை ஆஸ்திரேலியா புறக்கணிக்கவுள்ளது. ஈரான் ஜனாதிபதிக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை அமெரிக்கா புறக்கணிக்க உள்ளதாக தெரிவித்துள்ள நிலையிலேயே ஆஸ்திரேலியாவும் புறக்கணிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை நிகழ்வில் ஆஸ்திரேலிய பிரதிநிதிகள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என உறுதியாக தெரிய வருவதாக கார்டியன் தெரிவித்துள்ளது. தெஹ்ரானின் கசாப்பு கடைக்காரன் என பல ஈரானியர்கள் தெரிவிக்கும் அஞ்சலி செலுத்தும் ஐநாவின் இன்றைய நிகழ்வை புறக்கணிக்க வேண்டிய தார்மீக கடமை ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு உள்ளது என லிபரல் கட்சியின் கிளைரே சாண்ட்லர் தெரிவித்துள்ளார். ரைசின் அரசாங்கத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு ஆஸ்திரேலியா ஆதரவாய் இருக்க வேண்டும். இவ்வாறு பாதிக்கப்பட்ட பலர் பெண்கள், யுவதிகள் என அவர் தெரிவித்துள்ளார். இப்ராஹிம் ரைஸ் பல பதவிகளில் இருந்த காலத்திலேயே ஈரானில் மிக மோசமான மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆயிரக்கணக்கான சிறை கைதிகள் கொல்லப்பட்டனர் என தெரிவித்துள்ள அமெரிக்க அதிகாரிகள் தாங்களும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர் என லிபரல் கட்சியின் கிளைரே சாண்ட்லர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.